மாமா சாரி மாமா.
ஏன் செல்லம்?
உங்களுக்கு பிடிக்காத ஷார்ட்ஸ் ரீல்ஸ்லாம் நான் பண்ணிட்டேன்ல, இனிமே அப்பெல்லாம் பண்ண மாட்டேன்.
ஆமா, ஏன் செல்லம்? நீ பண்ணு, நீ பண்ணாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி.
லாங் டிரைவ், லாங் டிரைவ் போலாமா?
சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி.
லாங் டிரைவ், லாங் டிரைவ் போலாமா?
அந்த மரத்துக்கிட்டு நிற்கிறான்ல, அவன் ஜாதிக்காக ரெண்டு கொலை பண்ணிட்டு வந்திருக்கானா?
ஜாதிக்காக வெட்டின்னு சாவறதை விட எல்லையில போய் குண்டடி போட்டு சாவலாம்.
அண்ணா இவர் தான் திருப்பதி.
வந்தாச்சுல போ.
நீங்க தான் ஆலமர சாமிங்களா? நல்லா தான் செட்டில் ஆயிருக்கீங்க.
நீ தான் வெளியில தண்ணியை போட்டு ஒருத்தனை கொலை பண்ணிட்டு வந்தியா?
சாமி எப்படி சரியா சொல்லிட்டீங்க?
அதுதான் என் சாமி.
யோகினா யோகி தான்.
யோ, ஏற்கனவே சின்னதுல இருந்து பெருசு வரலும் குடிச்சு நாட்டை நாஸ்தி பண்ணுகுதுங்க. நீ வேற குடிகார சங்கத்தை ஆரம்பிச்சு அரசியல் தலைவர் ஆகலான்னு பாக்குறியா?
அப்படிலாம் இல்லை, குடிமக்களுக்கு தானே போராடினேன் சாமி.
நானும் உன்ன மாதிரி குடிமகன் தாயா. நான் எப்படி உள்ள வந்தேன் தெரியுமா?
சொல்லுங்க சாமி.
வெளியில ஒரு அரசியல்வாதிக்கு விசுவாசமா இருந்தேயா.
ஆ
அவன் என்ன பண்ணான் தெரியுமா?
ஆ
டெய்லி எனக்கு சரக்கா வாங்கி கொடுத்தான். தண்ணி கடிமையாயிட்டேன். திடீர்னு ஒரு நாள் என் பொண்டாட்டி பிரசவ வலியில இருந்தா. தண்ணி நினைச்சு நான் சொம்புல வச்சிருந்த சாராயத்தை குச்சி செத்துட்டாயா.
ஆ
அந்த அரசியல்வாதிகிட்ட போய் என் அம்சவல்லி அடக்கம் பண்ண கொஞ்சம் காசு கொடுன்னு கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? பணத்தை தூக்கி குப்பத்தோட்டில் போட்டு கட்சி மீட்டிங் வாடான்னு சொன்னான். கத்தியை குத்தனா ட்ரிபிளா ட்ரெஸ் பண்ணு வந்து உக்காண்டேன்.
ஆ அவனை நீ கொன்னது ரொம்ப சரிதான்.
யோ என்ன பாரியா, குடினால தான் என் வாழ்க்கை போச்சு, எல்லார் வாழ்க்கையுமே போச்சியா. திருந்தி தொலையா, திருந்தி தொலைங்களாண்டா.
டேய் திருப்பதி, இந்திரா வா.
எங்க
உன்னை தனியா விசாரிக்கணும், வா.
மணி என்ன?
மணி என்னவா? உன் வீட்டு வாட்ச்மேன் நானு. இந்திரா வா. யோ, அந்த பக்கம் திரும்ப. டேய் திருப்பதி, இந்த ஒயரை கடி.
சார்? வயிறு ரொம்ப பிறகு வயிறு எதுக்கு சார் கடிக்கணும்?
நக்கலா? இப்ப நீ இந்த ஒயரை கடிக்கல, உன்னோட சேர்த்து உன் குடும்பத்தையும் மேல தூக்கிடுவேன். கடா கடிக்கிறியா இல்ல உன் குடும்பத்தை காவு கொடுக்குறியா?
சரி கடிக்கிறேன் சார்.
கடி கடி. சாக்கடிக்கலையா?
நல்லி எலும்பு மாதிரி டேஸ்டாவே இல்லை சார்.
சுவிட்ச் போட்டு தானே இருக்கு, அப்படியே உனக்கு சாக்கடிக்கல?
வேணும்னா நீங்க கட்சி பாருங்களேன்.
எங்க சங்க உறுப்பினர் இருக்கிற வரைக்கும் தலைவர் எதுவும் செய்ய முடியாது.
செத்து போயிடுவான், அத்தை விட்டுறலாம். சார், அடுத்த தடவை கரண்டெல்லாம் செக் பண்ணிட்டு கூப்பிடுங்க சார். கொசு கடிக்குது, நான் போய் தூங்குறேன் சார். உப்பு எவ்வளோ போடுறது? சரியா இருக்கும். தான் சோறு பிசி பிசி பேடா மாதிரி இருக்கும், செர்லாக் மாதிரி இருக்கும். சாம்பார் எப்படி இருக்கு பாரு. முருங்கைக்காய் வாசனையே வரல.
என்னப்பா இது? ஜெயில் சாப்பாடு இதை விட நல்லா இருக்கும்.
டேஸ்டா தாண்டா இருக்கும்.
என்ன பண்ணிருக்க நீ? அங்க ஜெயில சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஜெயில் சாப்பாடு போடுறியா?
டேய், நல்லா தாண்டா சமைச்சேன்.
என்னங்க என்னங்க என்னங்க, எந்திரிங்க. வெளியே பாருங்க, நிறைய பேர் கும்பலா இருக்காங்க. எந்திரிங்க, வெளியே வந்து பாருங்க, எல்லாம் கூட்டமா வந்திருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் தூங்கிக்கிறேன் விடு.
என்னங்க பண்ணி தொலைச்சிங்க? நான் அப்பவே சொன்னேன், நான் குடிக்காத குடிக்காதன்னு சொன்னேன். என் பேச்ச கேக்குறீங்களா? இப்படி பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நீங்க திருந்தவே மாட்டீங்களா?
தெரியலையே.
வெளியே வந்து பாருங்க, எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு. அசிங்கமா இருக்கு.
இந்த குண்டு பொண்ணு ஆள் அனுப்பிச்சிருப்பாளோ?
குடிக்காதீங்கன்னு எத்தனை நாளா சொல்லிட்டே இருப்பேன். வாங்க வந்து பாருங்க.
குடிகாரர்களை காக்க வந்த குலதெய்வம் எங்கள் அண்ணன் திருப்பதி.
சங்கம் ஓபன் பண்ணது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
சரக்கு சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி அண்ணன் திருப்பதி வாழ்க, அந்நியார் வாழ்க.
ஏய், உள்ள போ, உள்ள போ.
பிராந்தியின் பிதாமகன் அண்ணன் திருப்பதி
வாழ்க வாழ்க.
விஸ்வரூபம் அண்ணன் திருப்பதி.
அமைதி அமைதி.
அமைதி அமைதி அமைதி
வணக்கம்.
தலைவா தலைவா, தலைவா, போட்டுக்கு தலைவா
அமைதி அமைதி
தலைவா
எனது உயிரினும் மேலான மதுப்பிரியர் சங்கத்தின் ஆயுட்கால உறுப்பினர்களாக சேர வந்திருக்கும் உடன்பிறப்புகளே, இந்த நாட்டிற்காக குடித்து குடித்து இன்னுயிர் துறக்கும் ரத்தத்தின் ரத்தங்களே,
தலைவர் அமைதி.
தலைவா,
உங்களுக்காக நமது சங்கத்திற்காக நான் உயிரையும் கொடுப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாரும் நம்ம சங்க ஆபீஸ் போங்க போங்க.
சங்கம் எங்கடா இருக்கு?
நம்ம ஆபீஸ் தான். போங்க போங்க போங்க, கூப்பிட்டே சார். போ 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 போ
போங்க போங்க, சங்கத்துக்கு போங்க. எல்லாம் தெரிஞ்சவங்களெல்லாம் வர சொல்லுங்க.
போப்பா, பேசுங்காத போப்பா. நமது தலைவர் அவர்கள் உறுதிமொழியை இப்போது கூறுவார்.
எல்லாருக்கும் வணக்கம்.
கரெக்டா தலைவரை சூட் பண்ணுமா?
நாம் அனைவரும் இந்நாட்டு குடிமகன்கள்.
நாம் அனைவரும் இந்நாட்டு குடிமகன்கள்.
நம்மால் தான் இந்த அரசாங்கம் நடக்கிறது, வளமாக இருக்கிறது.
நம்மால் தான்
இந்த அரசாங்கம்
அதற்காக நாம் தினமும் குடிப்போம்.
அதற்காக நாம் தினமும் குடிப்போம்.
முடியவில்லை என்றால் கடன் வாங்கியாவது கட்டிங் அடிப்போம்.
முடியவில்லை என்றால் கடன் வாங்கியாவது கட்டிங் அடிப்போம்.
வாழ்க மது பிரியர்கள், வளர்க நமது சங்கம்,
வளர்க நமது சங்கம்.
இங்கு வந்திருக்கும் அனைவரும் ஆதார் கார்டு கொடுத்து 1000 ரூபாய் செலுத்தினால் உறுப்பினராக்கி கொள்ளலாம். ஒரு வாரத்தில் கார்டு வந்து சேரும். நம் சங்கத்தை பற்றி சிற்றுரையாற்ற தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
மதுப்பிரியர்கள் சங்க தலைவர் வாழ்க, வருங்கால முதல்வர் வாழ்க, வருங்கால முதல்வர் வாழ்க.
அழைப்பை ஏற்று சங்க துவக்க விழாக்கு வந்திருக்கும் தண்ணி வண்டி ஜாம்பவான்களே, வணக்கம். ஆக்சிஜன் இல்லாமல் கூட நாம் வாழலாம், ஆனால் ஆல்கஹால் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. தேனீக்களும் நாமும் ஒன்று.
எப்படி தலைவா?
தேனீக்கள் பல பூக்களிலே சென்று மகரந்தத்தை முகர்ந்து தேனெடுக்கிறது. மது பிரியர்களாகிய நாம் அதுபோன்றே பல மதுக்கூடங்களிலே மயங்கி பலவிதமான மதுபானங்களை அருந்துகிறோம். குடித்து நமது சங்கத்தை காப்போம். அரசிடமிருந்து நமது உரிமைகளை போராடி பெறுவோம். எல்லாரும் வரிசையா வந்து உறுப்பினராங்க.
உறுப்பினர் எண் 126, உறுப்பினர் 127. ஒவ்வொருத்தரா வந்து வாங்கிக்கங்கப்பா.
நல்லா அழகா எடுங்க. பேரு காமேஷ்.
சங்கத்தை பத்தி எல்லாத்துக்கும் எடுத்து சொல்லுங்க.
வாங்கிக்க.
மது பிரியர்கள் சங்கம் தலைவர் திருப்பதி. இந்த பாரா, ஃபீடிங் பாட்டில பால் குடிக்கிற மூஞ்செல்லாம் மது பிரியர்கள் சங்கத்துக்கு சேர வந்துக்குதுங்க. ராஜு தலை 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 தலை.
அதுக்குள்ள அமலாக்கத்துறை
என்னையும் சங்கத்துல சேர்த்துக்கோங்க.
பேர் என்ன?
மது மித்தா.
அதான் பேர்லயா மது இருக்கு, சேர்த்துக்கலாம்.
அப்படிலாம் சேர்க்க முடியாது, அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன்.
என்னய்யா குவாலிஃபிகேஷன்? இதானே.
இந்த லக்கிங்க.
Play ground.
வாழ்க
மகளிர் அணி தலைவி, மகளிர் அணி தலைவி.
நைட்டுக்கு வச்சுக்கோ.
தாண்டா தலைவர் வாழ்கன்னு சொன்னீங்க, பொம்பளை வந்த உடனே தலைவி வாழ்கன்றீங்களேடா.
ஏன் சொல்லக்கூடாதா?
சொல்லிக்கிட்டோம்.
ஐயோ,
என்ன இப்படி தோத்தி வரானுங்க?
உன்னை இழுத்து போற தப்பா நினைச்சாங்களா?
ஓடிட்டே இருந்தோம்னா பெங்களூர் வந்துரும்.
அவங்ககிட்ட மாட்டிக்காத, ஓடி வா.
எங்கடி இருக்கா?
பக்கத்துல வந்துட்டேன்.
சீக்கிரம் வா.
ஏய் ஏய், குடுங்கடா குடுங்கடா.
டேய், எதுக்கு தொலைக்கிறீங்க? சொல்லி தொலைங்களேடா.
லெஃப்டா?
இல்ல.
ரைட்டா?
ஆமா. வாடிங்க, சீக்கிரம் அந்த பொருள் எடு.
போலீஸ்கார் போலீஸ்கார், 4 பேர் துரத்துறாங்க சார்.
ஏய் நில்லு நில்லு.
டேய்,
மாமா குட்டி மேல கைய வைக்கிறீங்க.
வயித்துல குத்தாதீங்கடா.
வரேன்டா.
டேய் டேய் விடுங்கடா.
போடா பரண்ட மண்டையா, தள்ளுடா தங்களா மண்டையா.
தேங்காய் நார் மாதிரி சுருளு சுருளா இருக்கு.
உனக்காக தான் டெவலப் பண்ணி வச்சிருக்கேன் darling.
Don't disturb.
Hello.
Yes. என்ன
அதே சட்டை, ஆனா மொட்டை தலையோட இப்படி யாராவது ஒண்ணாங்களா?
பரபரப்பான சென்னை மாநகரத்துல ஒரு முட்டு சந்தை தேடி நானே என் டார்லிங்கை லவ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த நேரத்துல வந்து மொட்டை எங்க சொட்டை எங்கன்னு போங்கடா. நாம கண்டினியூ பண்ணலாம்.
சரி பாத்து போ.
சார் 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 விட்டு போயிடாதீங்க சார். காட்டு முன்னாடி பசங்களா இருக்காங்க, கொஞ்சம் லிஃப்ட் கொடுத்து கூட்டிட்டு போயிடுங்க சார்.
அப்படியா? சரி வா.
ஏய் ஜூனியர், ஏறு ஏறு ஏறு.
உங்க வீட்டுக்காரன்னு தெரியாதுக்கா, இல்லன்னா துரத்திட்டு வந்திருக்க மாட்டாங்க. சாரிக்கா, நான் மனுஷனா.
கொஞ்சம் தள்ளி உட்காருமா. சே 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 சே. சார் என்ன சார்?
நான் தான் ஏற சொன்னேன் இவங்கள.
என்ன சார் இவங்கம்மா லிஃப்ட் தரீங்க? மோசமானவங்க சார் இவனுங்க.
ஏய் எல்லாம் எங்க ஆளுங்க. இந்த டீமுக்கே நான் தான் தலைவன்.
அண்ணா, இந்த சத்யா இங்க இல்லண்ணா, இங்க போயிட்டு இருக்கிறாண்ணா, தேடின்னு இருக்கேன்.
இங்க பாரு, உன்னை அடிக்கிறதுக்கும் அணைக்கிறதுக்கும் எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. ஓகேவா மாமா குட்டி? வா.